இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குக்கரில் பத்து நிமிஷத்தில் நெய் சாதம் எவ்வளோ ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யலாம், பொருள் எல்லாமே கம்மியாக வச்சு செய்யலாங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் இது பாசுமதி அரிசி இந்த கப்பில் ஒன்று எடுத்திருக்கேன். ஒன்று எடுத்து பதினஞ்சு நிமிஷமாக ஊற வச்சுருக்கேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அப்படின்னு கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா. உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவு போட்டுக்கங்க. நான் மூணு தான் போட போகிறேன். ஏன்னா ஒரு டம்ளருங்கிறதுனால மூணு போட போகிறேன். தாளிக்கிறதுக்கு இலை, கல்பாசி, ஏலக்காய், பட்டை இது எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு இதுக்கு வந்து மெயினாக அந்த வாசம் கொடுக்கறதே. ஏன்னா பிள்ளைங்க பிரியாணி அடிக்கடி கேட்பாங்க. அப்போ நம்ம பிரியாணி செஞ்சு கொடுக்காம இதை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும், பிள்ளைங்களுக்கும் அந்த பிரியாணி இல்லைங்கிறது தெரியாது. அதனால் இந்த நெய் சாதம் நம்மளுக்கு ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கு தேவை நெய். நெய் வந்து ஃபுல்லாக ஊற்றி செய்யணும்னு நினைக்கிறவங்க நெய் ஃபுல்லாக ஊற்றிக்கிங்க. நான் இன்றைக்கி நெய்யும் கொஞ்சம் ஆயிலும் கலந்து ஊற்றி செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் குக்கரில் செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். குக்கர் வச்சுட்டேன். குக்கரில் இப்போ ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிக்கலாம். நான் மொத்தமாக அரை ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சம் ஆயிலும் ஊற்றிக்க போகிறேன். ஃபுல்லாக நெய் ஊற்றாமல் அரை ஸ்பூனு நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்க போகிறேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டும் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெயும் நெய்யும் சூடாயிருச்சு. இது நீங்கள் அடிக்கடி வீட்டில் ரொம்ப ஈஸியாக செஞ்சு கொடுத்தரலாம். பிள்ளைங்க கேட்டாங்கன்னா நீங்கள் பாசுமதி அரிசி தான் போடணும்னு தேவையில்லை. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசிகளையே நீங்கள் வச்சு செய்யலாம். பத்து நிமிஷத்தில் செஞ்சு பிள்ளைங்க கேட்டாங்க அப்படின்னா பத்து நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துர்லாம். நீங்கள் இப்போ நெய் எண்ணெயும் சூடாயிருச்சு. இந்த எடுத்து வச்சுருக்க தாளிக்க ஜாமான் எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். ஏன்னா இது வந்து செய்யறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்ப அதிகம். கருக விட்டுறாமல் செய்யுங்க. அடுத்து வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கிறேன். நான் ஒரு டம்ளருங்கிறதுனால நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா செஞ்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்குங்க. வெங்காயம் வந்து கருகிடக்கூடாது, சிம்லேயே வச்சு வதக்குங்க. இந்த கண்ணாடி பதம் அளவுக்கு வரணும். நம்ம பிரியாணிக்கு வதக்கி இந்த க கலர் மாறுற அளவுக்கு இது பண்ணணும்னு தேவையில்லை. அப்படி பண்ணோம்னா நெய் சாதம் வந்து கலர் மாறிடும், அந்த வெள்ளை கலர் இதெல்லாம் இருக்காது. அதனால் வெங்காயத்தை கருக விட்டுறாதீங்க. இப்போ இதுலேயே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்குவோம்.
பாருங்கள், நான் இதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் செய்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் நிறையவே போடலாம். ஏன்னா அதுதான் அதில் வாசம் கொடுக்க போகிறது. பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்க போகிறதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். அது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்குங்க. நல்லா பச்சை வாசனை போயிட்டு வெங்காயமும் வதங்கிட்டு கருவேப்பிலையை போட்டுக்கலாம், பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். இதையும் இதில் நல்லா வதக்கி விட்டுடலாம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு அளவு பார்த்து போடுங்க. நெய் சாதத்தில் போ கூட போயிடுச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சம் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி கொதி வந்து அரிசி போடுறப்ப செக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாம். இதில் நான் கரெக்டாக ஏற்கனவே ரெண்டு டம்ளர் அளந்து வச்சுருக்கேன். அதனால் அந்த தண்ணியை இதில் அப்படியே வடிச்சுக்கிறேன். இது கழுவிட்டு இதில் ஊற்றுறதுக்காக ரெண்டு டம்ளரு அளந்து வச்சு ஊற வச்சுருக்கேன். கால் மணி நேரமாக ஊற்றியாச்சு. இந்த தண்ணி கொதி வரட்டும். கொதி வந்தோடனே அரிசியை போட்டுடலாம். நம்ம ரொம்ப ஈஸி. அரிசி போட்டு நீங்கள் வந்து அரிசி வேக விட்டு பிரியாணிக்கு செய்கிற மாதிரி போட்டு மூடியும் போடலாம். இப்படியே தண்ணியோடையே நீங்கள் அரிசியை போட்டு ஒரு கொதி வந்தோடனே மூடி போட்டு விசில் விட்டும் நீங்கள் பண்ணலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ அது தண்ணி மட்டும் கொஞ்சம் கொதி வரட்டும். தண்ணி பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க அரிசியை இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் இது பிரியாணிக்கு வர்ற மாதிரி வேக விட்டும் நீங்கள் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இல்லை இப்படியே நீங்கள் மூடி வைக்கிறதுனாலும் வைக்கலாம். எப்படி வச்சாலுமே நல்லாயிருக்கும். அந்த நெய் சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாகவே வரும். நான் இப்படியே தான் இன்றைக்கி மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சு ரெண்டு விசில் மட்டும் விட்டு ஆஃப் பண்ண போகிறேன். நீங்கள் தம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபுல்லாக அரிசி வெந்து வந்து தண்ணி குறையிற நேரத்தில் மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு பண்ணிக்கிங்க. இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது, மூடிக்கலாம். உப்பு வந்து ஒரே ஒரு கல் உப்பு கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் ரைஸில் ஏறி கரெக்டாக உப்பு வந்து அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நான் மூடிடுறேன். இப்போ மூடி வச்சுட்டேன். ரெண்டு விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் ஃபுல்லாக போனோன்னே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸ்டீம் ஃபுல்லாக போயிருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், சூப்பராக சூப்பராக வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. அவ்வளோதான், பத்தே நிமிஷத்தில் நம்ம குக்கரில் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. சூப்பராக நெய் வாசத்தோ. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. சூடாக இருக்கிறப்பே நல்லா உதிரியாக இருக்குது. இன்னும் ஆற ஆற இன்னும் உதிரியாக வரும். பாருங்கள், அரிசியும் உடையாமல் முழுசாக அப்படியே இருக்குது.
அவ்வளவுதான். சூப்பராக உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.